இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா ப்ரான் நம்ம மசாலாலாம் போட்டு இறால் போட்டு நம்ம வந்து சாப்பிடணும். இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்னு இது அதுக்கு. ஹே காய்ஸ், இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா லஞ்ச் ஸ்பெஷல் vlog தான் பார்க்க போறீங்க, குக்கிங் vlog தான் பார்க்க போறீங்க. இப்போ வந்து நாங்கள் என்ன செய்ய போறோம் அப்படின்னா ப்ரான் ப்ரான் கிரேவியும் ரசம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணோம். இதுதான் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து டூ ஹண்ட்ரட் இல்லைப்பா, டூ ஹண்ட்ரட் தானே? டூ ஹண்ட்ரடுக்கு வாங்கி அங்கேயே க்ளீன் பண்ண சொல்லிட்டாங்க. ஏன்னா எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது. ஒரு சில பேர்லாம் சூப்பராக க்ளீன் பண்ணுவாங்க, எனக்கு க்ளீன் பண்ண தெரியாது, ஒத்துக்கிறேன். இது வந்து நான் எப்படி செய்கிறேன்றதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு யாராச்சும் புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வளவளன்னு பேசாம வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
ஃபஸ்ட்டு வந்து சாப்பாடு முன்னாடியே வச்சுக்கலான்னு சொல்லிட்டு வேக வச்சு சச்சின் வந்து வடிச்சுன்னு இருக்கான்.
ஆனியன் வந்து ஃபர்ஸ்டே கட் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வந்து நான் எத்தனை ஆனியன் போட்டிருக்கேன்னா ப்ரான் வந்து எவ்வளோ கேஜி அது?
Half K G.
Half கேஜிக்கு மூணு வெங்காயம் நாலு தக்காளி எடுத்துக்கினேன். ஏன்னா கொஞ்சம் அந்த புளிப்பு டேஸ்ட் இருந்துச்சுன்னா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால வந்துட்டு நாலு தக்காளி, ஏன்னா குட்டி குட்டி தக்காளி, வெங்காயம் வந்து பெருசு பெருசு. ஈக்குவல் பண்ணுறதுக்காக வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சிங்கன்னா தக்காளி வந்து அரைச்சி சேர்த்தா டேஸ்ட் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கூட வந்து காரத்துக்காக ஒரு பச்சை மிளகாய் போட்டு இப்போ அரைச்சிக்கலாம். இப்போ வந்து நம்ம ப்ரான் செய்யறதுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஆயில் வந்து இதுக்கு நிறைய சேர்த்துக்கினா தான் வந்துட்டு டேஸ்ட் சூப்பராக வரும்.
குழம்பு பாருன்னு சொன்னால் போயிட்டு ஃப்ரூட்ஸ் எல்லாம் கட் பண்ணி சாப்பிட்டுன்னு இருக்குது நாய்.
அப்புறம் அது வதங்க வதங்குற வரைக்கும் நான் என்ன பண்ணுறது? அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட். இது வெந்துட்டு இருக்கிற டைம்ல வந்து நம்ம கேப் சைட் பை சைடு வந்துட்டு ரசம் வச்சிடலாம். ஆஹ் அது நசுக்கிறது இருக்குல்ல, இடுக்கியா இடுக்கினா இது அது பேர் என்னன்னு தெரியல, சின்ன உரல் மாதிரி இருக்கும்ல, அதில் வந்துட்டு வச்சா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் இடிச்சு வச்சா.
வழக்க தான் சொல்லுவாங்க. ஆமாம்,
ஃபர்ஸ்ட்லாம் நான் அப்படிதான் செய்வேன். அப்புறம் அதெல்லாம் போட்டுக்க வேண்டியதுதான்.
கிச்சன் வந்து எப்பயுமே க்ளீனாக தாங்க இருக்கும். ஆனால் இந்த சமையல் செய்கிற டைம் மட்டும் இப்படி ஆயிரும், பார்த்துக்குங்க.
பூண்டு வந்துட்டு தோல் உரிக்காம போட்டுக்கலாம். ரெண்டு குட்டி சைஸ் தக்காளியை வந்துட்டு கட் பண்ணி இது போல ஆட் பண்ணிக்கலாம். அது வந்து குட்டி மிக்சி ரசத்துக்கு இவ்வளோ பெரிய துண்டு இஞ்சி.
எதுக்கு அது? ஓகே ஓகே.
இப்படி அதில் வந்துட்டு புளி ஊற வச்சுட்டேன். ஆச்சி சில்லி பவுடர் போட்டுக்கலாம். வீட்டில் அரைச்ச மிளகா பொடி, கரம் மசாலா கொஞ்சம் போட்டுக்கலாம். இது வந்து இப்படி நீட்டாக இருக்கா, நம்ம செஞ்சதுக்கு அப்புறம் இப்படி சுருட்டி பண்ணணும்.
ப்ரான் வந்துட்டு இவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குன்ட்டு இதுக்கப்புறம் வெந்ததுக்கப்புறம் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் ஊற்றி காஞ்ச மிளகா போட்டு கடுகுலாம் போட்டு நம்ம அரைச்சி வச்ச அந்த ரசம் ரசம் செலவு. இது என்னென்னா புளி, ஆஃப் தக்காளி வந்துட்டு கையாலே நசுக்கி போட்டிருந்தேன். அப்புறம் மல்லித்தழை, உப்பு, மஞ்சத்தூள், இது எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இதில் போட்டு நல்லா கலக்கி இப்போ நம்ம வதக்கி வச்சுருக்கிறத ஊற்றிக்கலாம். பக்கத்தில் வந்து எறா நல்லா வந்துட்டு வெந்துட்டு இருக்குது. நான் கலர் எதுவுமே ஆட் பண்ணல. இப்போ பாருங்கள், எறா வந்து இப்படி நல்லா சுருங்கிடுச்சு. பார்ப்போம். இப்போ வந்து லைட்டாக பாயில் ஆகிட்டு இருக்கு. ஒரு சைடில் மட்டும் நல்லா கொதி வந்ததும் ஆஃப் பண்ணிடலாம்.
ஸோ கைஸ், ஃபைனலாக வந்து நம்ம எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. சச்சினை வந்து குளிச்சுட்டு வந்தாச்சு. இப்போ என்ன சொல்லணும்னா, செம்ம பசி, ரொம்ப நேரமாக வந்து பசி தாக்க முடியாமல் வந்து ஃபோன் யூஸ் பண்ணியிருந்தேன். இப்போ சச்சினை வந்தாச்சு, நம்ம சாப்பிட போகிறோம். நம்ம செஞ்சது என்னென்னா மூணே வெரைட்டி தான்: சாதம், எறா தொக்கு, அப்புறமா ரசம். இன்னைக்கு ஒரு பொடி அப்படின்ற போல் சாப்பிட்லாம் வாங்க. சாப்பிட்டுட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு சச்சின் சொல்லுவான்.
கைஸ், நானும் வந்து குளிச்சுட்டு வந்துட்டேன். ஹேர் கட் எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது நானே கட் பண்ணிக்கிறேன். கைஸ், சத்தியமாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. சீரியஸாக இது ரசம், அதுக்கப்புறம் மீன் குழம்பு நல்லா வைக்கும், சாம்பார் ஓரளவுக்கு வைக்கும்.
சிக்கனு
ஆ சிக்கன் நல்லா வைப்பாங்க. சி வைக்கும், சிக்கன் நல்லா வைக்கும்.
கொஞ்சம் அந்த தொக்கு போட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறமா நம்ம லாஸ்ட்டாக ரசம் ஊற்றி தொக்கு வச்சு சாப்பிட்டுக்கலாம்.
லெமன் போட்டு சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
நல்லா இருக்கும்.
நான் இது வரைக்கும் இது மாதிரி சாப்பிட்டது இல்லை, இதான் ஃபர்ஸ்ட் டைம். இதுக்கப்புறம் தான்
ஆனியன் போட்டு
நல்லா இருக்குது.
நான் தான் முன்னாடியே சொல்கிறேன், நல்லா இருக்கும்.
லெமன் போட்டு சாப்பிட்டா கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டாக இருக்குது, ஆனால் நல்லா இருக்குது.
கொஞ்சம் ஆனியன் கடிச்சிட்டாலும் நல்லா இருக்கும்.
பிரியாணி அது மாதிரி சாப்பாடுல தான் எனக்கு வந்து ஆனியன் போட்டு சாப்பிட பிடிக்கும்.
நான் எல்லாத்துக்கும் சாப்பிட்டேன்.
ஆமாம், இது வந்து இந்த கார குழம்பு, மீன் குழம்பு எல்லாத்துக்குமே இது ஆனியன் கட்டி சாப்பிடணும். நெக்ஸ்ட் வந்து பிரியாணி சேலஞ்ச் பண்ணலாம்னு இருக்கோம். பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க.
எப்படியும் நான் தான் ஜெயிப்பேன், எப்படியும் நான் தான் ஜெயிப்பேன்.
ஆமாம், சாப்பாடு விஷயத்துல இதுதான் ஜெயிக்கும், நான்லாம் வாய்ப்பே இல்லை. நான் அதிகமாக வந்து இந்த மீன் குழம்பு, இந்த இறா அது மாதிரிலாம் சாப்பிட மாட்டேன். ஆனால் செஞ்சாக்கா எப்பயாச்சும் சாப்பிடுவேன். மீன் அதிகமாக சாப்பிட மாட்டேன். ஆனால் சிக்கன் நல்லாவே சாப்பிடுவேன். அதுவும் அந்த சாப்பாடு இருக்கிற வரைக்கும் சாப்பிட மாட்டேன். மற்றபடிலாம் சிக்கன் அதிகமாக சாப்பிடுவேன்.
நமக்கு அப்படிலாம் இல்லை, சாப்பிட சாப்பாடு தான் போதும்.
ஆனால் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செய்யணும்னு நினச்சி கூட பார்க்கலங்க. ஆனால் நல்லா தான் செய்யும்.
போய் சொல்றாங்க.
ஒரு சில டைம் வந்து உப்பு அதிகமாக போட்டுரும், காரம் அதிகமாக போட்டுரும்.
அதான் அப்போ இப்போ வந்து எறா தொக்கு சாப்பிட்டாச்சு, ரசம் ஊற்றி சாப்பிடுவோம். நான்வெஜ் சாப்பிட்டு லாஸ்ட்டு ரசம் சாப்பிட்டு ஃபினிஷ் பண்ணால் ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்க, அல்டிமேட்டாக இருக்கும். நம்ம வந்து லஞ்சு ஃபினிஷ் பண்ணியாச்சு. உங்கள் வீட்டில் என்ன ஸ்பெஷல் சொல்லிட்டு கமெண்ட்ல மறக்காம சொல்லிடுங்க.
டைம் வந்து மூணாவது இப்போ தான் லஞ்சு ஃபினிஷ் பண்ணுறோம்.
நான் செஞ்சது பார்த்தீங்கன்னா ஒன் ஃபார்ட்டிக்கு செஞ்சேன்.
நான் வந்து முடி வெட்டுறதுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு, அதனால தான் இப்போ லேட். அப்படின்னா நாலஞ்சு மணி தான் சாப்பிடணும் லஞ்சு.
ஆனால் கேப்பில் நான் கொஞ்சம் போட்டு சாப்பிட்டேன். அவ்வளோதான் கைஸ், இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஃபார் மோர் வீடியோஸ்க்கு வந்துட்டு சுனி சச்சு சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.
சுனி சச்சு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
ஏதாச்சும் சேலஞ்ச் டாஸ்க் ஏதாச்சும்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக பண்ணுறோம்.
நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.